வணக்கம் தலைமையிலே. ஹமாஸ் பேடி கும்பல்களால் அழிந்து போன காசா நகரம், அழிய போகும் மீதம் இருக்கும் ராஃபா நகரம். ஆல் ஐஸ் ஆன் ராஃபா. இன்னைக்கு வந்து இந்த சொற்றொடர் வந்து உலகம் எங்கும் ட்ரெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து இந்த காசா ஹமாஸ் தீவிரவாதிகளால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு அரபுகளாலும் இஸ்லாம இஸ்லாமிய மக்களாலும் ஆதரிக்கப்பட்டு நாலரை கோடி தடவை ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. லைக் பண்ணல, ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அவ்வளோ மக்கள் தொகை உங்களுக்கு அதிகம். அதே சமயத்தில் இஸ்ரேல் மக்களும் ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க, டுகெதர் we will win, ஒரு ஒன்றாக இருந்து நாம் வெற்றி பெறுவோம்னு சொல்லி அவங்க ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க. ஆனால் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகலை, ஏன்னா அவங்களோட மக்கள் தொகை கம்மி. ஒரு கோடிக்கணக்கான மக்கள் சத்தம் போறனால பொய் உண்மையாயிராது. குறிப்பாக அது நம்மகிட்ட வந்து எது எடுபடவே எடுபடாது. முதன்மை கடவுள் இங்கே வந்து நிற்கும் போதே நெற்றிக்கண்ணை திறப்பினும் சொன்ன மக்கள் நமது மக்கள். ஒரு நியாயத்தை எதிர்பார்த்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதுன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். என்னதான் பகைமை நாடாக நாடாக இருந்தாலும் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள்ள இந்த ஹமாஸ் இஸ்லாமிய ஜிஹாத் பேடி கும்பல் உள்ளே நுழைஞ்சு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர் உட்பட மக்கள் பொதுமக்களை வந்து வன்முறை வெறியாட்டம் ஆடி கொன்றாங்க. இனப்படுகொலைன்னு சொல்லலாம். டசன் கணக்கான பெண்கள் இங்கே பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க. அந்த அவசரமான நேரத்தில் கூட அவனுக்கு அதை பண்ணியிருக்கானுங்க. இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்களை, அதுலேயும் அதிகமாக பெண்கள் தான் அந்த காசாக்குள்ள இழுத்து போய் இப்போ வரைக்கும் ஒழிச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. பலர் செத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இவ்வளோ பெரிய வன்முறையை வந்து அந்த காசா நகர் பொதுமக்கள் ஒருத்தர் கூட இன்னைக்கு வரை கண்டிக்கல. ஒரு அந்த மக்களும் சரி, அரபு மக்களும் சரி, இஸ்லாமிய மக்களும் சரி, இவ்வளோ பெரிய வன்முறை வெறியாட்டம் ஆடிருக்காங்களா, அவனை ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கல. மாறாக அந்த அக்டோபர் ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து காசா தெருக்களில் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டங்களை கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அந்த படுகொலையை பார்த்து கேக்கெல்லாம் கொடுத்து அந்த பொதுமக்கள் தான் அவ்வளோ பெருசாக கொண்டாடினாங்க. ஏதோ இவனுக்கு போய் ஏதோ விவசாய புரட்சி பண்ணி டன் கணக்காக நெல்லையும் கோதுமையும் கொண்டு வந்த மாதிரி அவ்வளோ பெரிய சந்தோஷமா கொண்டாடினாங்க. இப்போ வந்து அதே சமயத்தில் அவங்க இராணுவம் வந்திருக்கு. முற்ற பாதிக்கு மேலே ஹமாஸ் பயங்கரவாத அழிச்சு இன்னும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் உருவாக்கப்பட்ட சொற்றொடர் தான் இது. எல்லாம் வந்து ராஃபாவை பாருங்க, எங்களை காப்பாத்துங்க, சேவ் ராஃபாலாம் போட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், அந்த மக்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு கேட்க தோணுது. இந்த பாலஸ்தீனம் அப்படிங்கிறது வந்து ரெண்டா பிரிக்கப்படும். இந்த யாசர் அரபத் வழித்தோன்றல்கள் ஆட்சி பண்ற பகுதி வந்து வெஸ்ட் பேங்க், அது தனியா இருக்கு. இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் கும்பல் ஆட்சி பண்றது காசா. இந்த ரெண்டுமே தீவிரவாத கும்பல் தான், மிகப்பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. இதுல அதிகமாக தீவிரவாதிகள் வந்து இந்த ஹமாஸ் தான் தீவிரவாதிகள். இந்த காசா வந்து காசா பட்டை அப்படிம்பாங்க. அஞ்சு பகுதியை நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்கு. வடக்கு காசா, அதுக்கப்புறம் காசா வரும், அதுக்கப்புறம் டெய்ரில் பாலக் வரும், அதுக்கப்புறம் கன்யூனிஸ் வரும், அது கீழே ராஃபா வரும். ராஃபாவோட முடியுது. அதுக்கப்புறம் வந்து எகிப்து அவங்களுக்கு எல்லையாக மாறும். இந்த வன்முறைக்கு அப்புறம் இஸ்ரேல் ராணுவம் உள்ள நுழைஞ்சு இந்த வடக்கு காசால வந்து அடிச்சு வரிசையாக வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து ராஃபால கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க.
பாதிக்கு மேற்பட்ட முப்பதாயிரம் ஆயுதம் ஏந்தக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் அன்னைக்கு இருந்தாங்க. பாதிக்கு மேலே கொன்னுட்டாங்க. மிச்சமெல்லாம் வந்து இந்த ராஃபாக்குள்ள சிறிய இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் மக்களும் அங்கதான் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த மக்களுக்கு இடையில, பெண்களுக்கு இடையில இவனுக்கு வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா இவங்களோட எப்பவுமே இவங்களோட வேலை இப்படிதான் இருக்கும். இப்போ இந்த ராஃபாக்குள்ள வந்து இஸ்ரேல் ராணுவம் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ வரைக்கும் உள்ள போல, இப்போ வரைக்கும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் பண்றாங்க. முழுசா போறதுக்கு இப்போ தயாரா இருக்காங்க. வந்தா நம்ம எப்படியும் அழிஞ்சிரும் அப்படிங்கிறனால இந்த மக்களை தூண்டி விட்டு, இந்த அரபிய இஸ்லாமிய மக்களை தூண்டி விட்டு குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க இந்த ஹமாஸ் பேடி பசங்க. இவங்களுக்கு எப்படி காசா மக்கள் உறுதுணையா இருக்காங்களோ அதே மாதிரி அக்கம் பக்கம் அரபு நாடுகளுமே ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க. இப்போ பக்கத்து நாடு எகிப்து, அது ராஃபாவோட எல்லை. அது எகிப்து வந்து உலகத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அமைதி விரும்பும் நாடு, நாங்கள் எந்த தீவிரவாதத்துக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இஸ்ரேல் ராணுவம் ராஃபா நகருக்குள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது இந்த ராஃபாக்கும் எகிப்துக்கும் வந்து குகைகள், இது பதினெட்டு கிலோமீட்டர் தூரம்னு சொல்லப்படுது. இந்த எல்லை பகுதி பதினெட்டு கிலோமீட்டர், பதினெட்டு கிலோமீட்டருக்கு குகை நோண்டி வச்சிருக்கானுங்க. அந்த பதினெட்டு கிலோமீட்டருக்கு ஆக்சிஜன்லாம் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ பக்கா பிளானோட வந்து இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் குகையை நோண்டி வச்சிருக்கிறாங்க. இரு சக்கர வாகனம், சில குகையில நான்கு சக்கர வாகனமே செல்லப்படு போகலான்னு சொல்லப்படுது. இருபது குகையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் எண்பது குகை இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த எகிப்துக்கு தெரியாம இது நடக்க வாய்ப்பே இல்லை. நம்ம நாட்டுக்குள்ள வந்து அண்டை நாட்டுல இருந்து குகை வந்து ஒரு நான்கு சக்கர வாகனம் வர அளவுக்கு ஒரு குகையை நோண்டி வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. இந்த அரபு நாடுகள் இப்படித்தான் தீவிரவாதத்துக்கு துணையா நின்றுக்கிட்டு, அதே சமயத்துல வந்து பொதுமக்களுக்கு, உலக மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப அமைதி விரும்புகள், நாங்கள் அமைதி அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இத்தனை நாள் இல்லாம ஏன் திடீர்னு வைப்ரேட் ஆகுறாங்க, ஏன் எல்லாம் பொங்கி அழுறாங்க இந்த மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஃபா நகரம் வந்து சின்ன நகரம் தான். இதுக்குள்ள போய் அடிக்கிறதுக்கு இஸ்ரேல் யோசிச்சுதான்றது உலகமே கண்டிச்சுருந்தாங்க. இஸ்ரேல் யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க, உள்ள போலாமா வேணாமா, ஏன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணும்போது மிகப்பெரிய மக்கள் தொகை இழப்பு வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு வீடியோ வந்து மொத்தமாக மாற்றி நிச்சயம் உள்ள போயே ஆகுங்கிற அளவுக்கு இஸ்ரேல் மக்களை தூண்டி இஸ்ரேல் ராணுவத்தை வந்து கோபப்படுத்தியிருக்கு. அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளுமே ரொம்ப இதுக்கு சப்போர்ட்டாக நிற்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது என்ன வீடியோன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி வந்து இந்த காசாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வந்து ஒரு வேலி போடப்பட்டிருக்கும். எலக்ட்ரானிக் வேலி சில இடத்துல கட்டியிருப்பாங்க மதுசூரில். அந்த எல்லையை பாதுகாக்க வாட்ச் டவர், அதாவது தங்குமிடங்கள்லாம் இருக்கும். அந்த இடங்கள்ல வந்து பெரும்பாலும் பெண்கள் தான், வயது பெண்கள் தான் வேலை செஞ்சாங்க. ஏன்னா அதை வந்து சும்மா கண்காணிச்சா போதும், பார்க்கறது தானே, நமக்கு வந்து அங்கே ஆண்கள் இராணுவ வீரர்கள் அவசியம் இல்லைன்னு பெண்களை நியமனம் பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட பெண்கள் இருந்தாங்க. இந்த எல்லையை உடச்சிட்டு உள்ள இந்த காசா பேடிகள் உள்ள வரும்போது இவங்களோட முதல் இலக்கா மாட்டிக்கிட்டது அந்த பெண்கள் தான். முதல்ல மாட்டிக்கிட்டு அந்த வயசு பெண்கள் தான் மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரு லீவ் நாள் நள்ளிரவும் போது எல்லாம் அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க, அரை உரை ஆடையோட தான் இருக்கிறாங்க.
அநேக பெண்களை வந்து அங்கிருந்து அங்கிருந்த வயது பெண்களை கொலை செஞ்சு நிறைய பேர்த்த இழுத்துட்டு போயிட்டாங்க. அதில் வந்து ஒரு ஆயுதம் ஏந்திய ஹமாஸ் பேடிகள் வந்து ஒரு இருபது பேத்துக்கு மேலே இருக்காங்க. ஒரு ஆறு வயது பெண்களை இழுத்துட்டு அவங்க ஏரியா கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த பெண்களில் ஒரு பெண் வந்து பாடி கேமரா அடிப்பாங்க, அதாவது உடம்புல ஏதோ ஒரு இடத்துல வீடியோ கேமரா மாட்டியிருக்கிறாங்க. லைவ்ல இருந்திருக்கு. இந்த கேமரால பதிவாகிறது எல்லாமே அவங்க வீட்டில் இருக்க ஃபோனுக்கோ மற்ற ஏதோ தகவல் தொடர்பு சாதத்துக்கோ போயிருக்கு. லைவ்ல கனெக்ஷன் வந்திருக்கு. இது இந்த ஹமாஸ் பேடி பசங்களுக்கு தெரியல. இந்த எடுக்கப்பட்ட வீடியோவை இத்தனை நாள் வெளி உலகத்துக்கு அந்த குடும்பம் தரல. ஏன்னா அந்த பெண்கள் போட்டிருந்த ஆடை கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கு. அது என்னதான் இருந்தாலுமே அவங்க மகளை அப்படி பார்க்கறத அவங்க அதை வந்து உலகம் பார்க்கறத அவங்க விரும்பல. அதனால இத்தனை நாள் அந்த வீடியோ வந்து அப்படியே அவங்க வீட்டிலே இருந்திருக்கு. இப்போ அந்த அவங்க அப்பா அம்மா வந்து எங்கள் மகளை எப்படியா காப்பாற்றி கொடுங்க, அவங்க எவ்வளோ கொடுமைப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து பொது உலகத்துக்கு வெளியிட்டாங்க. போன வாரம் தான் வெளியிட்டாங்க. அந்த வீடியோ காட்சியில் வந்து இந்த எல்லாமே இயந்திர துப்பாக்கி வச்சிருக்காங்க, எல்லாமே ஒரு காட்டான மாதிரி இருக்கானுங்க. இந்த பிள்ளை ஆறு பேர்த்த கொண்டு இழுத்துட்டு போயிருக்காங்க. போகும்போது அடிச்சிருப்பாங்க போல் இருக்கு. முகமெல்லாம் மிக அதிகமான ரத்தம், ரத்த வழி வழியில நிற்கிறாங்க. அவங்களோட அறைக்குள்ள வச்சு சித்திரவதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன முதலுதவி கூட அந்த பிள்ளைகளுக்கு இவனுக்கு பண்ணல. அந்த ரத்தத்தை தொடச்சுடுறக்கோ இல்லை ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கறக்கோ எந்த வித முயற்சியும் பண்ணாமல் ரத்தத்தோட அந்த பிள்ளை இருக்கு. இவன் சொல்றான், ஒரு ஹமாஸ் பேடி பயங்கர தீவிரவாதி சொல்றான், உன்னை நான் கர்ப்பமாக்குவேன், இதுதான் என் வேலை. அதாவது ரத்தம் வலியுது, எந்த முதலுதவியும் பண்ணல, மனசாட்சியே இல்லாமல் சொல்றான், உன்னை கர்ப்பமாக்கிடுவேன், என் வேலையே இதுதான் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் சொல்றான், நான் தொடர்ச்சியாக உன்னை வந்து அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றான், அது பதிவு பண்ணவே முடியாது, அப்படி ஒரு வார்த்தையை சொல்றான். மூன்றரை நிமிஷம் வீடியோ, இடையில சில இடத்த அவங்க வீட்டில் கட் பண்ணியிருக்காங்க, அது பார்க்கவே முடியாத அளவுக்கு. இதையவே நம்மளால பார்க்க முடியல. அதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்த வித மருத்துவ வசதி, முதலுதவி, தண்ணி எதுவுமே தராம அவங்கள அப்படியே உட்கார வச்சுட்டு இவங்கெல்லாம் தொழுகை ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி ஏற்றுக்க முடியுதுன்னே தெரியல. ஒரு சக மனிதன், ஒரு புள்ள ரத்தத்தோட இருக்கு, அறகுறை ஆடியோ ஆடையோடு இருக்கு, எதையுமே பண்ணாம உன்னை கர்ப்பமாக்குவேன்னு சொல்றது, அது பிள்ளைகளை பார்த்து அதை எந்த பண்ணாம தொழுகை நடத்துறதெல்லாம் நிச்சயம் கடவுள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதுக்கப்புறம் அந்த காட்சி எப்படி போகுதுன்னா, அவங்கள அடிச்சு அவங்க இழுத்துட்டு போறாங்க. ஒவ்வொரு பிள்ளையா வந்து அவங்க தேவைப்பட்ட வண்டியில ஏற்றி கொண்டு போறாங்க. இதோட அந்த காட்சி முடியுது. இந்த வீடியோ தான் மிகப்பெரிய அளவுல ஒரு யூத மக்கள்கிட்ட கொந்தளிப்பு கொண்டு வந்திருக்கு. இது கொஞ்சமுமே ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஒரு இருபது ஆண்கள் ஆயுதங்களை வச்சுட்டு ஒரு அஞ்சு பெண்கள் இப்படி பாடாப்படுத்துறது வந்து யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியல. என்னதான் பின்விளைவு வந்தாலும் சரி, உள்ள பூந்து அடிக்க ராஃபாவை விடவே வேணாம், என்ன அது பின்விளைவு வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கும் போது இத்தனை நாள் வந்து கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள், ஏன் ஐநா கூட கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க, ஏன் இவ்வளோ ஒரு மிருகம் மாதிரி இவனுக்கு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு ஆடியோ கிளிப் கூட சிக்கி இருக்குது. அந்த ஆடியோ கிளிப்ல ரெண்டு பால இந்த காசா மக்கள் தான் பேசிக்கிறாங்க, ரெண்டு ஆண்கள் பேசுறாங்க. இவன் சொல்றான், ஏய் நைட் நான் வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து ஒரு பெண் குதிரையை, அவன் மோசமாக தான் சொன்னான், பெண் குதிரை இழுத்துட்டு வந்துட்டேன், விடிய விடிய அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு பண்றான். அதுக்கு அந்த எதிர்த்தரப்புல இருக்கும் ரொம்ப சிரிக்கிறான், சிரிச்சிட்டாப்பு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறான். உனக்கு இல்லை மேடா, நான் நைட்டு முடிச்சுக்கிறேன், நீ பகலவா. இவனுக்கு பேசுறது ஒரு அது வந்து திருமணமான பெண், கணவன் குழந்தை இருக்கும்போது அந்த பெண் அந்த பெண்ணை வந்து இவங்க ஏரியாக்கிட்ட வந்து பெண் குதிரைன்னு சொல்றது, விடிய விடிய இப்படி பேசுறதெல்லாம் வந்து அந்த ஆடியோ கிளிப்பும் மாட்டுச்சு. இதெல்லாம் கொஞ்சமுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இவங்களை முடிச்சுதான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் ராணுவம் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை தெரிஞ்ச பிறகுதான் இத்தனை நாள் வந்து பெசாம இருந்து இந்த ஹமாஸ் பேடிகள் நிச்சயமா நம்மளை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சனால தான் இந்த மக்களை ரொம்ப தூண்டி விடுறாங்க. ராஃபாவை பாருங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு முதியோர்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சாப்பாடு இல்லாமலாம் சீன் கிரியேட் பண்ணி இப்போ ரொம்ப வைப்ரேட் ஆயிட்டு இருக்கு. பொதுமக்கள் சாவது நிச்சயம் வலியை தரக்கூடியது, எனக்கும் நமக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கு எல்லாத்துக்குமே வலியை தருது. ஆனா இதுக்கு காரணம் என்னன்னு யோசிக்கணும். இவனுக்கு போய் இவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் செய்யும்போது இந்த மக்கள் கொஞ்சமாவது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கணும். உலகத்தை பார்த்து இந்த ஹமாஸ் பேடிகள் பண்ணது தப்பு தான், நாங்கள் கண்டிக்கிறோம், நீங்கள் உலக மக்கள் வந்து இங்கே வாங்க, இவங்களை கண்டிங்க, ஒரு புது ஆட்சியை ஏற்படுத்தி கொடுங்க, நாங்கள் வந்து புது ஆட்சி கீழே இருக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது மனிதத்தன்மை. கொஞ்சமும் கண்டனம் பதிவு பண்ணாமல் அது வீதியில் ஆடி மகிழ்றது வந்து இன்னைக்கு வந்து அது அவங்களுக்கு எதிராக திரும்பும் போது நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதே போல் இரண்டு தரப்பிலும் மரண எண்ணிக்கை எவ்வளோ? நான் வந்து முப்பதாம் தேதி மே மாதம் பேசிக்கிட்டு இருக்கேன், முப்பது அஞ்சில் பேசுகிறேன். காசா தரப்பில் வந்து முப்பத்தாறாயிரத்தி இரநூறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பாதி பேர் பொதுமக்கள், பாதி பேர் ஹமாஸ் தீவிரவாதிகள் சொல்லப்படுது. இஸ்ரேல் ராணுவ தரப்புல இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பொதுமக்கள் சொல்ல நம்மளுக்கு பதபதைப்பா இருக்கும். ஆனால் ஹமாஸ் இதை விரும்புவாங்க, திட்டமிட்டே செய்யறது. அப்பதான் இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமிய மக்கள், அரபு மக்கள் ரைஸ் ஆவாங்கன்ட்டு தான் இந்த குழந்தைகள் பொதுமக்கள் சாக அவங்க திட்டமிட்டே விரும்புவாங்க. அந்த பெண்கள் பின்னாலேயும் ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கிறதான் இதுக்காகவே இருப்பானுங்க. இன்னொரு காரணம் இருக்கு, அவங்க இதை வந்து பெருசாக அவங்க கவலைப்படாமல் இருக்க இன்னொரு காரணம் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை. உண்மையை பேசினா வந்து இதை திட்டுறாங்க, ஆனால் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. சமீபத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய பண்டிகை நடந்துச்சு. ஹமாஸ்ல நம்பர் ஒன் தலைவர் இஸ்மாயில் ஹனியா, அவனுக்கு மேலே ஆளே இல்லை, அவன் தான் நம்பர் ஒன். அவனுடைய அவன் வந்து வெளிநாட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அவன் எகிப்தில் இருக்கும்போது அவனோட குடும்பத்தை சேர்ந்த அவனுடைய மூன்று மகன்கள், மூன்று பேத்தி, ஒரு பேரன், மொத்தம் ஏழு பேர் ஒரு காரில் போகும்போது அந்த காரை இல்லாமே பண்ணிட்டாங்க இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ராணுவம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மூன்று மகன்கள் வந்து ஹமாஸ் தீவிரவாதத்தில் தளபதிகளாக இருந்தவங்க, அதனால அவங்க தான் அழிச்சோம், அவங்கள வந்து இந்த உலகத்திலிருந்து துடைத்து எரிஞ்சு எரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கூட போன இந்த மூன்று பேத்திகள், மூணு பேரன்கள், ஒரு பேரன் மாட்டி ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இதை வந்து அந்த இஸ்மாயில் ஹனியாட்ட சொல்லும்போது ஃபர்ஸ்ட் அந்த தகவல் கேள்விப்படும் போது அவன் அந்த ஒரு பெரிய ரியாக்ஷன்லாம் காட்டல, அப்படியே கேட்டுக்கிட்டு அப்படியே போறாரு.
பிற்பாடு பார்க்கும்போது அவர் பேட்டியில சொல்றாரு, எனக்கு ஒரு மனைவிட்ட மட்டும் பதிமூணு குழந்தை இருக்கு, அந்த பதிமூணு குழந்தையில தான் மூணு மகன் செத்து போயிட்டான் அப்படிங்கிறாரு. இந்த அதிக அளவிலான குழந்தைகள் எண்ணிக்கை பாதி பேர்த்த தீவிர பாதைக்கு அனுப்புது. அந்தாலே சொல்றாரு, நான் பா என் குடும்பத்தில் பாதி பேர்த்த ஜிகாத்து கொடுத்துட்டேன், பாதி பேர் இருக்காங்க. இந்த அதிக அளவிலான மக்கள் தொகை தான் இந்த அளவுக்கு மக்கள் இறக்கும்போது கூட அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்காம, நமக்கு ரொம்ப கவ கவலையாக இருக்கு, அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதே போல் அழிந்து போன காசான் பதிவு பண்ணியிருந்தேன். அது என்ன அழிந்து போன காசா நகரம் அப்படின்னா, இத்தனை நாள் நடந்த தாக்குதல்ல இது வந்து தரைவழி தாக்குதல் தான் இஸ்ரேல் கையில் எடுத்திருக்கு. முன்ன மாதிரி வான்வழி தாக்குதல் கூட போல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வான்வழி தாக்குதல் நடத்தினாங்க. ஏன்னா வான்வழி தாக்குதல் நடத்தும் போது மிகப்பெரிய அளவு மக்கள் சாவாங்கன்னு சொல்லி தரைவழி ஆப்ரேஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. டேங்க் மூலமாக தான் எல்லாத்தையும் தகர்த்திருக்காங்க. இதுவரைக்கும் இடிக்கப்பட்ட கட்டிடங்களை கட்டுறக்கு அது உலக நாடுகள் எல்லாம் உதவி செய்து ஃபுல் ஸ்விங்க முழு வீச்சில் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா எண்பத்தெட்டு வருஷம் ஆகும் காசால இந்த கட்டடங்களை கட்டுறக்காகுன்னு சொல்லப்படுது. இது அவங்க சொல்லலை, ஐநாவோட சர்வதேசத்தோட ஒரு ஆணையம் போய் பார்த்து சொல்லிக்கிறாங்க. அதே போல நீ ராஃபாவையும் போய் அடிச்சு அங்கேயும் இடிச்சாங்க அப்படின்னாங்கன்னா நூத்தி இருபது வருஷம் இந்த கட்டடங்களை கட்ட ஆகும். ஃபுல் முழு உதவி பண்ணி முழு வேகத்தில் கட்டினாலே இது நூத்தி இருபது வருஷம் ஆகுங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பின்னால காசா போயிருக்கு. ஒரு தீவிரவாதத்தை ஆதரித்தார்கள் என்றால் இதோட இவ்வளோ பெரிய விளைவு ஏற்படும் சொல் சொல் புரிஞ்சுக்கிறத இதை பதிவு பண்ணேன். அதே போல் நிறைய பேர் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து இஸ்ரேல் நிறுத்த சொல்லிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஃபார் ஜஸ்டிஸில் நிறுத்த சொல்லிட்டாங்கலாம் நிறைய பேர் பதிவு பண்ணுறீங்க. இஸ்ரேல் பார்வையிலெல்லாம் வந்து அந்த அந்த அமைப்புகள்லாம் ஒரு கோமாளிகள் போன்றது தான். அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம தெ தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதில் வந்து இப்போ இந்த இந்த இஸ்ரேல் தலைவருக்கு மேலே வந்து அரெஸ்ட் வாரண்ட் கேட்டது வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் நடந்துச்சு. அந்த மூத்த வழக்கறிஞர் பேர் வந்து கரீம் கான். அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் தான் ரொம்ப துடிப்பாக வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுங்க, அரெஸ்ட் வாரண்ட் கொடுங்க அப்படின்னாரு. அதனால ஒன்றுமே நடக்கல. கிட்டத்தட்ட அஞ்சு தடவை சொல்லிக்கிறாங்க இஸ்ரேல் சண்டையை நிறுத்துங்க, சண்டை நிறுத்துங்கன்னு. சொல்ற அன்னைக்கு தான் இஸ்ரேல் போய் எச்சா அடிக்கிறாங்க போய். அப்போ அவரே நொந்து போய் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த கரீம் கான் வந்து ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட நொந்து போய் சொன்னதை இவங்க இஸ்ரேல் பதிவு பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் சொல்றாங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா, கடந்த பத்து வருஷமா இந்த இஸ்ரேல் இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல என்ன நடக்குது, அவங்க என்ன பண்றாங்கன்னு நாங்கள் உளவு பார்த்துருக்கோன்னு சொல்றாங்க. எந்த அளவு பண்றாங்க பாருங்க. அந்த கரீம் கான் என்ன பேசுறாருன்னா, பில் ஃபார் ஒன்லி ஆப்பிரிக்கா அப்படிங்கிறாரு. அதாவது இந்த நிறுவனங்கள்லாம் கட்டப்பட்டது ஆப்பிரிக்க நாட்டுக்கு மட்டுமே அப்படிங்கிறாரு. லைக் புட்டின், அதாவது புட்டின் போன்ற நபர்களுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தான் இது கட்டப்பட்டது, வேற ஒன்றுமே இதனால் நடக்காது, நடக்கல அப்படின்னு சொல்லி அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். உண்மை அதுதான். இவங்க சொல்றது எதுவுமே இஸ்ரேல் கேட்கவும் மாட்டாங்க. அது ஒண்ணுமே இஸ்ரேல் பண்ண முடியாது. ஒரு ஏழை நாடுகள், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்கிட்ட இவங்களோட வீரம்லாம் செல்லுபடியாகும்.
இவங்க இவ்வளோ சொல்றாங்க. இப்பவுமே கடைசியாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க ராஃபாக்குள்ள போகாதீங்க, சண்டையை உடனடியாக நிறுத்துங்கன்னு சொல்லி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் மற்றும் இன்னொரு கோர்ட்டும் சொல்லியிருக்கு. ஆனால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அவங்கள ஏன் அனுமதி கொடுத்தாங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்த பிறகு அவங்களுக்குமே ஒரு உறுத்தல். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ராஃபாக்குள்ள பண்ணுங்க, தரைவழி தாக்குதல் நடத்தாதீங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அஞ்சு தடவை சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியாக சொன்னபடி உங்களுக்கு ஒரு மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தகவலை வந்து இந்த கோர்ட்டில் தெரிவிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இஸ்ரேல் கண்டிப்பாக அதை கேட்க போதில்லை. தொடர்ச்சியாக இவங்க சொல்லி இஸ்ரேல் கேட்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னா, இது வந்து ஐக்கிய நாட்டு சபையோட ஒரு அங்கம் தான் இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்லாம். ஐக்கிய நாட்டு சபை பாதுகாப்பு சபையில் போய் புகார் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா அவங்க கேட்கல அப்படிம்பாங்க. ஐக்கிய நாட்டு சபைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, மீறி போனால் சில பொருளாதார தடைகள் இஸ்ரேல் மேலே கொண்டுடலாம், இந்த இராணுவ ஆயுதங்கள்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். அதுவுமே அமெரிக்கா எதிர்க்கக்கூடாது, அமெரிக்கா எதிர்த்தா அதுவுமே இவங்க பண்ண முடியாது. இந்த international criminal court, international court for justice எல்லாமே ஒரு கோமாளிகள் போன்றதான், பில்ட் ஃபார் ஒன்லி ஆப்பிரிக்கா. இதோட இவங்களோட அங்கே மட்டுமே செல்லுபடியாகும், இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் செல்லுபடியாகாது. அதே போல் ஒரு இன்னொரு சந்தேகம், ஏன் இந்த ராஃபா வெடிக்கு இந்த ரெண்டரை மாதம் டைம் எடுத்திருக்காங்க? முதல்ல இந்த ரெண்டரை மாதத்துக்கு முன்னாலே போயிருக்கலன்னா, முதல் காரணம் வந்து மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் அமெரிக்கா தர மறுத்துட்டாங்க. இந்த பொதுமக்கள் ரொம்ப சாகறனால எல்லா ஆயுதங்களும் கிடையாது, எடை மிகுந்த வெடிகுண்டுகளை தர மறுத்துட்டாங்க. அப்போ இஸ்ரேல் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதை நம்ம தயாரிக்கலாம், அமெரிக்கா தரட்டி பரவாயில்லன்னு சொல்லி அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் ரெண்டரை மாதம் எடுத்திருக்கு. அதே போல் அந்த பொதுமக்கள் பதினஞ்சு லட்சம் பேர்த்த வெளியேற்றுறதுக்கு டைம் எடுத்திருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் சொன்னபடி பத்து லட்சம் மக்களை நாங்கள் வெளியேற்றிட்டோம்னு சொல்றாங்க, இன்னும் அஞ்சு லட்சம் மக்களை வெளியேற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் அது. இன்னொன்று வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த சண்டைக்கு அப்புறம் இந்த காசாவை யார் ஆட்சி பண்ணுது? இது வந்து இஸ்ரேல் ஒரு குழப்பமாக போயிடுச்சு. ஒரு தரப்புல வந்து நம்மளே ஆட்சி பண்ணலாம், நம்ம மிலிட்ரி ரூல் அங்கே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு தரப்பை வந்து இந்த வெஸ்ட் பேங்க் ஆட்சி பண்ற யாசர் அரபத் குரூப்பை கூட்டு வந்து ஆட்சி பண்ண சொல்லலாம் அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து அரபு நாடுகள் ஒரு அஞ்சு நாடுகளை ஒட்டுக்கா சேர்த்து அவங்களுடைய ஆட்களை வைத்து இங்கே ஆட்சி பண்ண சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ இஸ்ரேல் பிரதம மந்திரி என்ன சொன்னார்னா, எதை செஞ்சாலும் இந்த முதல்ல இந்த ஹமாஸ் அழிக்கணும், ஹமாஸ்ல ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் யாருமே இங்கே வர மாட்டாங்க. அப்போ இந்த ஹமாஸை அழிச்சிடலாம், அழிச்சு முடிச்ச பிறகு அடுத்த பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் குழப்பமெல்லாம் தீரக்கதான் இந்த ரெண்டரை மாசம் எடுக்கப்பட்டது. அதே போல இருக்க அங்க இருக்க டென்சிட்டி, இதுல ஒரு ஒரு கடைசியாக வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ரெண்டு ஹமாஸ் பேடி தலைவர்கள் வந்து ஒரு அகதிகள் முகாமில் ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டானுங்க. பெண்கள் குழந்தைகளுக்கு நடுவில் ஒளிஞ்சு உட்காந்துட்டாங்க, சுத்தி பெண்கள் குழந்தைகள் இருக்காங்க. இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான், வான்வழியில் தான் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேர்த்த அழிக்கிறதுக்கு எந்த விதத்துல எத்தனை வெடிமருந்து தேவைப்படும், அதாவது எந்த வெயிட் தேவைப்படும், அதை தான் அவங்க போட்டாங்க இஸ்ரேலில். அந்த ரெண்டு பேருமே சிதைக்க செத்துட்டாங்க.
ஆனால் அங்கே கூட இருந்த ஒரு நாற்பது மக்கள் வந்து பொதுமக்கள் பலியானாங்க. அதுதான் இப்போ பெரிய வைப்ரேட்டாக போயிட்டு இருக்கு. குழந்தைகள் பெண்கள்லாம் பலியாயிட்டாங்கன்னு சத்தம் போட்டிருந்தாங்க. அது இஸ்ரேல் என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, அங்கிருந்த ஏதோ ஒரு வெடிமருந்து பொருள் அந்த ஏரியாவில் இருந்திருக்கு, அது வந்து எங்க தாக்குதலுக்கு அப்புறம் அது வெடிக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த பொதுமக்கள் இத்தனை பேர் பலியானு சொல்றாங்க. இந்த டென்சிட்டி, இந்த மக்களோட அடர்த்தி இது இன்னும் குறைச்சே ஆகணும். இங்க இருக்க மக்கள் இன்னும் அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் வெளியேற்ற பிறகுதான் உள்ள போய் தாக்குதல் நடத்த முடியும். அதே போல வந்து ஒரு ராஃபா விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க, விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நிச்சயமே விட மாட்டாங்க. இஸ்ரேலில் இராணுவ புரட்சியே நடக்கும் போல் இருக்கு. இஸ்ரேல் இராணுவத்தில் வந்து ஒரு பிரிவு வந்து நீங்கள் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்கள் நிறுத்த சொன்னால் நிறுத்த மாட்டோம், உள்ளே போய் அடிப்போம், கண்டிப்பாக அடிப்போம், இல்லாட்டி நாங்கள் புரட்சி பண்ணுவோம்னு சொல்லி ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுவது போல் இஸ்ரேல் இருக்குது. அந்த அளவுக்கு நான் சொன்ன அந்த வீடியோ வந்து கோவப்படுத்திருக்கு. அதில் வந்து அந்த பிள்ளைங்க ரொம்ப கெஞ்சுறாங்க, ரத்தம் வழிய வழியும் இவன்கிட்ட கெஞ்சுறாங்க இந்த ஹமாஸ் பேடிக்கிட்ட. அதில் ஒரு புள்ள சொல்லுது வந்து, என்னோட ஃப்ரெண்டு வந்து இந்த காசால இருக்கிறா, என் ஃப்ரெண்டு, நான் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுகிறேன், அந்த புள்ள எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவா, என்ன வீடியோ சொல்லுவான்னு அவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே செவி சாய்க்காம, ரத்தத்தையுமே கூட துடைக்காம, தண்ணி கொடுக்காம கர்ப்பமாக்குவேன், இந்த மாதிரி பைத்தியக்காரமாக பண்ணது இஸ்ரேல் ராணுவ வீரர்கிட்ட மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்னங்கிறாங்கன்னா, நீங்கள் ஆர்டர் தரலன்னா நாங்கள் போவோம் அப்படின்னு ராணுவ புரட்சி ஏற்படுவது போல இருக்குது. அதனால நிச்சயம் ராஃபாக்குள்ள நூறு சதவீதம் நுழைந்து கடைசி ஹமாஸ் தீவிரவாதி வரை கொல்லப்படுவாங்க. அதே போல வந்து இப்போ வந்து எல்லா மக்கள் மனசும் மாறுது. இத்தனை நாள் இந்த வீடியோ வரக்கு முன்னாடி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லாமே காசாக்கு, அமெரிக்காவில் ஐநா சபைகள், யூரோப்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ அமெரிக்காவில் அப்படியே மாறிடுச்சு. அமெரிக்காவில் நியூயார்க்கில் மிகப்பெரிய டவர் இருக்கும், அங்கே வந்து மிகப்பெரிய டெலிவிஷனில் காட்சி நடத்தப்படும், அது உலக அளவில் புகழ்பெற்றது. அந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த பெண்களை கடத்தி சென்ற மூன்றரை நிமிஷம் வீடியோ தொடர்ச்சியாக போடப்பட்டது. மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளே போனாங்க. அடுத்த துணை ஜனாதிபதி, அதாவது ட்ரம்ப்புக்கு அடுத்தபடி சொல்லப்படுறது நிக்கி ஹாலேன்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து இதை பார்த்துட்டு இஸ்ரேலுக்குள்ளே வந்து எந்தெந்த இடத்துல இந்த வன்முறையெல்லாம் நடந்துச்சு அப்படின்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஒரு பதிவு பண்ணாங்க. மறக்க முடியாத ஒன்று. அந்த காசா மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து வெடிகுண்டுகள் வரிசையாக அடிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது டேங்க் மூலமாக அனுப்பக்கூடிய டேங்க் செல். அந்த டேங்க் செல்லில் வந்து அந்த நிக்கி ஹாலே வந்து எழுதுனாங்க, ஃபினிஷ் தம், முடிங்க ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா லவ் இஸ்ரேல்னு சொல்லி அவங்க எழுதிட்டு அவங்களோட கையெழுத்து போட்டாங்க. ஃபினிஷ் தம், அவங்கள முடிச்சே தீருங்க அப்படிங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்குமே இப்போ ஒரு கோபம் வந்திருக்கு. அவங்க பேட்டி கூட கொடுத்தாங்க, நீங்கள் வந்து அநேகர் வந்து இணையதளத்தில் உங்களுக்கு ஆ எகென்ஸ்ட் ஆக மாதிரி இருக்குங்க, ஆனால் நிறைய மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அவங்கள நீங்கள் முற்றா முடிங்கன்னு சொல்லி அமெரிக்காமே சொல்லியிருக்காங்க. அதே போல் இஸ்ரேலில் வந்து ஒரு வார் கேபினட்ஸ் இருக்குன்னாங்க. ஒரு நம்ம பிரதம மந்திரி Netanyahu, defence minister Yoav Gallant, முன்னாள் முப்படை தளபதி பென்னி கான்ஸ், முன்னாள் முப்படை தளபதி காடி, இத்தமார் பென்கவீர், இவர் ஒரு அமைச்சர் தான். இவங்க இன்னும் சில சேர்ந்த பாதுகாப்பு போர்க்கால மந்திரி சபை இருக்கு. அவங்களுமே இந்த வீடியோக்கு அப்புறம் அந்த பிள்ளைகள் கெஞ்சதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆனாலும் சரி, நம்மளை கைது பண்ணாலும் சரி, இல்லை நம்ம மேலே என்ன நடவடிக்கை கொண்டு வந்தாலும் சரி, உள்ள போந்து அவனுங்களை ஒருத்தன் விடாம அழிச்சிடலாம். ஒருத்தன் கூட அங்கே மிச்சம் இருக்கக்கூடாது. நமக்கு அதுக்கு மேலே என்ன பனிஷ்மெண்ட் யார் கொடுத்தாலும் சரி, நம்ம எதையும் கவலைப்பட வேண்டாம். நமக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பென்னி கான்ஸ் முப்படை தளபதிக்கும் நெத்தனியாவுக்கு ஆகாது. அடுத்த ஒரு வேளை பிரதமர் பென்னி கான்ஸ் சொல்லப்படுது. அவர் என்ன சொல்றாரு, நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுலாம் விட்டுடலாம், நம்ம அதை வந்து வெளியே பார்த்துக்கலாம். இந்த போர்க்கால பதில் ஒன்னா சேர்ந்து ஒருத்தனை விடாம அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பென்னி கான்ஸ் வந்து ஒரு அழகான வார்த்தை கூட பதிவு பண்ணியிருந்தாரு. புறஜாதிகள் என்ன சொல்றாங்கன்னு வச்சு இஸ்ரேல் அல்ல. இந்த இந்த வார்த்தை வந்து நமக்குமே வாழ்க்கையில யூஸ் ஆகும். அதாவது புறஜாதிகள் என்ன சொல்றாங்கன்னு வச்சு இஸ்ரேல் நடக்கிறது இல்லை, இந்த யூத மக்கள் என்ன செய்யறாங்களோ அதை வச்சுதான் இஸ்ரேல் இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அது உண்மையான கருத்து. பிறர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில. நம்ம என்ன செய்யறோமோ அதை வைத்தே நம்ம வாழ்க்கையோட வாழ்க்கை நடக்கும். நிச்சயமா ஒரு ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத் பேடி கும்பல் பேடி பசங்க மிச்சம் இந்த பூமி பந்தில் இருக்கவே மாட்டானுங்க. எப்போ கரெக்டாக ராஃபாவை அடிக்க ஆரம்பிப்பாங்கன்னா இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம். நாலாம் தேதி வந்து இந்தியாவில் வந்து மத்திய தேர்தலோட ரிசல்ட் வரும். இந்தியா முழுக்க முழுக்க அதை நோக்கி போவாங்க, அதை தான் பார்ப்பாங்க. நிச்சயமாக அதை பார்க்க மாட்டாங்க. அதே சமயத்தில் அதுக்கப்புறம் வந்து உலக கோப்பை கிரிக்கெட் ஆரம்பிக்கும். எல்லாருமே இரவுல வந்து அதை நோக்கி தான் போவாங்க. அந்த டைம் வர வரைக்கும் நிச்சயமாக இஸ்ரேல் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் ஒரு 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 வாரம் இருக்கு. அதுக்கப்புறம் மிக கடுமையான தாக்குதலை ராஃபா மேலே ஆரம்பிப்பாங்க. ஒரே ஒரு ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத் பேடிகள் வந்து ஒருத்தனை மிச்சமே இருக்க மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக அழிச்சிருவாங்க. இது எப்போ முடியும்னா ஒரு முப்படை தளபதி, முன்னாள் முப்படை தளபதி சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு மூன்று மாசத்துக்குள்ள இந்த ராஃபாவோட ஆப்ரேஷன் முடிச்சு மொத்தமாக அழிச்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக என்ன ஆட்சி அங்கே கொண்டு சொல்லி நாங்கள் யோசிப்போம்னு சொல்லியிருக்காரு. மூன்று மாதம் முடிப்புன்னு இருக்காரு. இந்த சண்டை முடிச்சுட்டு அதோட நிற்க போதில் அது அப்படியே இந்த மிலிட்ரியை வந்து லெபனான் நோக்கி திரும்பி அங்கே இருக்க இந்த ஹிசபுல்லா தீவிரவாதி அவனுமே வந்து இந்த இந்த இதை பயன்படுத்தி குறும்புகள் பண்ணிட்டு இருக்கான். அவனையுமே ஒருத்தனையும் விடாமல் இதே சமயத்தில் அவனையும் அழிக்க தான் போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் இன்றைய நிலைமை. ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள மீதம் இருக்கும் இந்த பேடிகள், இஸ்லாமிக் ஜிஹாத் ஹமாஸ் பேடிகள் ஒருத்தனுமே இருக்க மாட்டான். நிச்சயமா இந்த பூமி, அந்த இஸ்ரேல் வார்த்தையில சொல்லப்போனா பூமி பந்திலிருந்து துடைத்து எறியப்படுவார்கள்.